ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. இரவில் ஒரு ரோட்டில் ஒரு காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்கீங்க. அப்படி நீங்கள் போயிட்டுருக்கும்போது திடீர்னு ஒரு பெண் மணமகள் கோலத்தில் கையில் ஒரு பூச்செண்டு வச்சுக்கிட்டு உங்ககிட்ட லிஃப்ட் கேட்குறா. நீங்களும் வண்டியை நிறுத்தி லிஃப்ட் கொடுக்குறீங்க. ஆனால் அவள் வண்டியில் ஏறாமல் அவள் நேராக உங்கள் வண்டிக்கு முன்னாடி வந்து நிற்கிறா. அப்போ தான் உங்களுக்கு தெரியுது அவளோட கால் தரையில் படலை அப்படின்றது. ஆமாங்க, அவள் ஒரு பெண் இல்லை, அவள் ஒரு ஆவி அப்படிங்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை நீங்கள் வண்டியை நிறுத்தாமல் அவளை தாண்டி போனீங்கன்னா அவள் உங்களை வேகமாக பின்தொடருவா. இது கேட்குறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குல்ல? ஆனால் உண்மையாகவே ஒரு இடத்துல இது இன்னைக்கு வரைக்குமே நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பெண் யாரு, இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு இடத்துல தோன்றி ஏன் இப்படி பண்ணுறா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வெறும் ஆத்மாவோட கதை மட்டும் இல்லைங்க, இதில் ஒரு காதல் கதையும் கலந்துருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அதே நேரத்தில் ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹைலூல இருக்க வணக்கம், இது உங்கள் Star Talks. கேபிட்டல் சிட்டியான நியூ டெல்லியில் டெல்லி கண்டோன்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இராணுவ பாதுகாப்பு பகுதியில் தாங்க இந்த ஒரு நிகழ்வு இன்னைக்கு வரைக்குமே நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு இராணுவ பாதுகாப்பு பகுதி அப்படிங்கிறதுனால இங்கே ஒவ்வொருத்தரோட நிழல் கூட கண்காணிக்கப்படும். அப்படி இருக்க இந்த ஒரு மர்மமான நிகழ்வு மட்டும் அங்கே எப்படி நடக்குது? அந்த பாதையில் போகிற டிரைவர்கள், ரிக்ஷா ஓட்டுநர்கள், வாட்ச்மேன்கள் எல்லாருமே ஒரே கதையை தாங்க சொல்கிறாங்க. அதாவது லிஃப்ட் கேட்டு காரை நிறுத்த சொல்லுவாளாம். நிறுத்தினா அவ ஒரு இருண்ட நிழலா மாறி திடீர்னு கார் மேலே சாயிற மாதிரி அப்படியே மறைஞ்சு போயிடுவாளாம். ஒருவேளை வண்டியை நிறுத்தாம போனா கண்ணுக்கு தெரியாத வேகத்துல அந்த வண்டி பின்னாடியே ஓடுவாளாம். அது மட்டும் இல்லாம சில நேரத்துல அந்த மாதிரி வண்டியை நிறுத்தாம போறவங்களோட வண்டியில பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுமா? இவள் யார்? இவள் உண்மையாவே இருக்காளா? இல்லைனா இதை மக்களிடையே மனம் உருவாக்கிய ஒரு நம்பிக்கையா? ஒருவேளை இது உண்மையா இருந்தா அவ ஏன் மணமகள் கோலத்துல இதெல்லாம் பண்றா? இந்த மாதிரி நமக்குள்ள தோன்ற பல கேள்விகளுக்கு பதில் தெரியணும்னா நம்ம அந்த பெண்ணோட பின்புலத்திற்கு பயணிக்கணும். இப்ப நம்ம அந்த பெண்ணை பத்தி பார்ப்போம். மணமகள் கோலத்துல ஆவியா தோன்ற அந்த பெண்ணின் பெயர் தேவிகா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேவிகா ஒரு சாதாரண குடும்பத்து பெண். ஆனா அவ ஒரு இராணுவ வீரனை காதலிக்கிறா. இருவரும் எல்லார் போலவும் ரொம்ப அழகா காதலிச்சுட்டு வராங்க.
இருவருமே ஒரு கட்டத்துக்கு மேல திருமணம் செஞ்சுக்க முடிவு பண்ணி அவங்க வீட்டில் சொல்றாங்க. ஆனா சமுதாய கட்டுப்பாடுகள், மதம், சாதி போன்ற அனைத்தும் இவர்களுடைய காதலுக்கு எதிரான சக்திகளா உருவாகுது. அவங்களோட பெற்றோர்கள் இவங்க இருவரையுமே சேர விடாம பிரிச்சிடுறாங்க. இதனால தேவிகா ஒரு பெரிய மன வருத்தத்துக்கு உள்ளாகிறா. ஆனா அதை எதையுமே பொருட்படுத்தாம தேவிகாவோட பெற்றோர்கள் வேறொரு நபரோட திருமணம் முடிவு பண்றாங்க. தேவிகா இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சிரா. ஆனாலும் அவளுடைய பெற்றோர்கள் தேவிகா திருமணத்துக்கு நிச்சயம் பண்றாங்க. சில நாட்கள்ல திருமணம் நடைபெற போற நாளும் வருது. தேவிகா வீட்டில் தன்னுடைய தோழிகளோட மேக்கப் போட்டுட்டு இருக்கா. எல்லாரும் கோவில்ல காத்துட்டு இருக்காங்க. ஆனா தேவிகா கோயிலுக்கு வர தாமதமாகுது. இதனால கோயில்ல காத்துட்டு இருந்த அவருடைய பெற்றோர்கள் வீட்டிற்கு வந்து பார்க்குறாங்க. ஆனா வீட்டில் தேவிகா இல்லை. உடனே தேவிகாவோட தோழிகள் கிட்ட கேட்குறாங்க. அதற்கு அவங்களும் இங்கே தான் இருந்தா, ஆனா காணாம போயிட்டா அப்படின்னு சொல்றாங்க. அவளுடைய பெற்றோர், உறவினர்கள் எல்லாருமே அவளை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க எவ்வளோ தேடியும் தேவிகாவை கண்டுபிடிக்க முடியல. கொஞ்ச நாள்லயே கண்ணீருடன் ஒரு மரண செய்தி வருது. ஆமாங்க, தேவிகா ரோட்டோரத்துல இறந்து போய் கிடக்கிறா. ஆனா அது விபத்தா இல்லை திட்டமிட்ட கொலையா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே ஒரு மர்மமாக தாங்க இருக்கு. போலீசார் விசாரணையை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க வீட்டில் ஒரு பழைய டைரி இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அதுல அவன் எழுதியிருந்த கடைசி வரிகள் என்னன்னா, அவன் இல்லாமல் என் வாழ்க்கை வெறும் நிழல்தான். நான் அவரை காணவில்லை என்றால் இந்த வாழ்வு என்னை அழித்து விடட்டும் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. அந்த நாள்ல இருந்து ஒவ்வொரு வருடமும் அவளது திருமண நாளில் அந்த இடத்துல ஒரு மணமகள் கோலத்துல சேலை, முகம் தெரியாத நிழல், கண்ணீரோடு பேசும் குரல் கொண்டு ஒரு பெண் தோன்றுவதா மக்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருடமும் அதே தேதியில ஒரு முதியவர் கருப்பு டைரியுடன் வந்து அந்த இடத்துல ஒரு மணி நேரம் உட்கார்றாராம். யாருடனும் பேசாம மௌனமா அழுதுகிட்டே இருப்பாராம். ஆனா அவர் வர்றதுக்குமே உறுதியான எந்த சாட்சியுமே இல்லை. சில பழைய இராணுவ வீரர்கள் தேவிகா அப்படிங்கிற ஒரு பெண் உண்மையாவே அந்த காலத்துல இருந்ததா சொல்றாங்க. ஆனா அந்த பெண் இருந்ததுக்கான அரசு ஆவணங்களிலும் தேவிகா என்ற பெயர்ல பதிவுகள் எதுவுமே இல்லை. இது ஒரு மறைந்த காதலா அல்லது கட்டமைக்கப்பட்ட ஒரு மாயையா அப்படின்றது இன்னமும் மர்மமாக தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே அந்த சாலையில மணமகள் கோலத்துல தேவிகா தோன்றாளாம். அவளது நிஜ காதலனை தேடி இன்னமும் அந்த இடத்துல அலைஞ்சு திரியிறதா மக்கள் சொல்றாங்க. இந்த கதை முதன் முதல்ல 2000 ஆண்டுகளுக்கு பிறகு சமூக ஊடகங்கள்ல பரவ தொடங்குது. போலீசார் இதை உத்தியோகபூர்வமாக மறுத்தாலும் மக்கள் இதை தங்கள் நினைவுகளிலும் உரையாடல்களிலும் இந்த தேவிகாவோட ஆத்மாவுக்கு உயிர் கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. டெல்லி கண்டோன்மெண்ட் என்னதான் ஒரு பாதுகாப்பான பகுதியாக இருந்தாலும் இரவுல அங்கே நடக்கிற நிகழ்வுகள் யாருமே புரிந்து கொள்ள முடியாத மர்மமாக தான் இன்னைக்கு வரைக்குமே தொடர்ந்துட்டு இருக்குங்க. தேவிகா உண்மையிலேயே இருந்தாரா? அந்த இடத்துல மணமகள் உருவத்துல தோன்றது தேவிகாவோட ஆவிதானா? இல்லை இது அங்கே வாழும் மக்களால் உருவாக்கப்பட்ட கற்பனைன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Star Talks சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்களை வந்து சேரும். நான் உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.